வணக்கம் மேர்களை ஏக்கிய குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் கொப்பரை ஏலம் வெள்ளக்கோவில் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மின்னணு முறையில் நடந்த ஏலத்திற்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு விவசாயிகள் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கிலோ தேங்காய் பிறப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை நூற்றி ஐம்பத்தி ஏழு கோயிலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதல் செயலாளர் அவரின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது வெள்ளக்கோவிலில் மின்னணு ஏல முறையில் நடந்த கொப்பரை ஏலத்தில் பதினோரு வியாபாரிகள் ஐம்பது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் நாற்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தைந்து காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவலறிய கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும் நன்றி